அத்தியாயம் 5. காவ்யா திலீபனையே விழிவிரித்து நம்ப முடியாமல் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்க, கேட்டதுக்கு பதில் சொல்ல மாட்டியா என்று கோபமாக கேட்டான் திலீபன். அவனின் அந்த கோபமான வார்த்தைகளில் சுயநினைவுக்கு வந்தவள், இன்னைக்கு ஷாலினி காலேஜ் வரலண்ணா என்றாள் அவனை ஆழ்ந்து பார்த்தபடியே. ஏன் வரல என்றான் பதட்டமாக. அவனின் பதட்டத்தை புரியாமல் பார்த்த காவ்யா, தெரியல அண்ணா, நான் பிரேக் டைமில் ஃபோன் பண்ணேன், அவ எடுக்கலை. பரத் ஃபோனும் காண்டாக்ட் பண்ண முடியல, அதனால் அவகிட்ட நான் பேசலை என்று சொன்னவளை இதெல்லாம் ஒரு காரணமா என்பது போல பார்த்தவன், ஏன் அவங்க வீட்டில் ஒரு பாட்டி இருப்பாங்கல்ல, அந்த பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம் என்று கேட்டான் அவளை குற்றம் சாட்டும் குரலில். இல்லைண்ணா, பாட்டிக்கு ஃபோன் பண்ணால் ரொம்ப நேரம் பேசுவாங்க, அதனால தான் என்று இழுத்தபடியே காவ்யா சொல்ல, அவளை முறைத்து பார்த்தவன் சரி கிளம்பு என்று சொன்னான். எங்க என்று எதுவும் விளங்காமல் கேட்டாள் ரம்யா. ஏன் சொன்னாதான் வருவியா என்று புருவத்தை உயர்த்தியபடி திலீபன் கேட்க, அதற்கு மேல் பேச ஒன்றும் இல்லை என்பது போல அவனுடன் சேர்ந்து விரைந்து கிளம்பிவிட்டாள் அவள். கார் வேகமாக சீறி பாய்ந்தது. எதற்காக இந்த வேகம் என்று காவ்யாவால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. வேகமாக சென்ற கார் ஷாலினியின் வீட்டின் முன்பு நிற்க ஒரு நிமிடம் தன் கண்ணையே தன்னால் நம்ப முடியவில்லை காவ்யாவால். அவனை ஆச்சரியமும் குழப்பமுமாக திரும்பி பார்த்தாள். என்ன என்பது போல இரு புருவங்களையும் உயர்த்தி திலீபன் கேட்க, ஒன்றும் இல்லை என்பது போல தலையசைத்தவள் காரினை விட்டு இறங்க, சரியாக அந்த நேரம் கார் சத்தம் கேட்டு வெளியே வந்த கனகாம்பாளும் பரத்தும் வா காவ்யா என்று சிரித்தபடி அவளை அழைத்தனர். அவளை அழைத்து வந்திருந்த திலீபனை பார்த்ததும் இருவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் வாசல் வரை வந்து விட்டவனை வரவேற்க வேண்டும் என நினைத்த கனகாம்பாள், வா திலீபா, எப்படி இருக்கிற என்று சிரித்த முகமாகவே வரவேற்க, வாங்க என்று தலையசைத்தான் பரத். திலீபன் இதை முற்றிலும் எதிர்பார்க்கவில்லை. ஏனெனில் காவ்யாவை உள்ளே அனுப்பிவிட்டு வெளியே இருக்கவே அவன் நினைத்து இருந்தான். தான் நடந்து கொண்ட விதத்திற்கு எப்படியும் உள்ளே செல்ல முடியாது, அவர்கள் அழைக்க மாட்டார்கள் என்று நினைத்திருந்தவனுக்கு அவர்கள் பெருந்தன்மையாக நடந்து கொண்ட விதம் ஒரு சங்கடமான சூழ்நிலையையே உருவாக்கியது. இல்ல காவ்யா உள்ள வரட்டும், நான் வெளியவே என்று சொல்ல வந்தவனை, அட என்னப்பா வீடு வரைக்கும் வந்துட்டு வெளியே நிற்கிறேன்னு சொல்ற, உள்ள வா என்று அன்புடன் அழைத்தார் கனகாம்பாள். அவரின் அழைப்பை மறுக்க முடியாமல் இறங்கி அவர்களுடன் நடக்க ஆரம்பித்தவனுக்கு தன்னை பார்த்தால் ஷாலினி எங்ஙனம் எதிர்வினை ஆற்றுவாள் என்ற எண்ணம் மனதில் உதித்தது. ஆமா பரத், உங்களுக்கு காலையிலிருந்து 2-3 டைம் ஃபோன் பண்ணேன், ஃபோன் லைன் கிடைக்கவே இல்லை என்று வீட்டினுள் நுழைந்தபடியே விசாரித்தாள் காவ்யா. அவளை நக்கலாக பார்த்தவன், அதுக்கு தான் அப்பப்ப நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்க்கணுங்கிறது. இன்னைக்கு நியூஸ் பார்க்கலையா?
ஐயா ஒரு பெரிய போதை கும்பலை மாட்டி விட்டுருக்கோம்ல, அதுக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போனப்ப என்னோட பேக் அங்கேயே மாட்டிக்கிச்சு. அதில் தான் என் செல்லும் இருக்கு என்று சொன்னவனை வியப்பாக பார்த்தவள், பாரேன் அவ்வளவு தைரியம் உனக்கு இருக்கா என்று கிண்டலாக பேசிக்கொண்டு நடந்தாள். அவர்களின் நட்பு ரீதியான பேச்சில் திலீபனுக்கு தான் இடையில் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. சரி அதை விடு, நான் ஏன் ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன்னு கேட்கலையே. நம்ம ஷாலினி இன்னைக்கு காலேஜ் வரலை, அதான் ஏன் வரலன்னு என்று பேச்சை இடையில் நிறுத்தியபடி அவள் பரத்தை பார்த்து கேட்க, அவன்கிட்ட ஏமா கேட்கற என்று கோபத்துடன் அவனுக்கு முன் முந்திக்கொண்டு பதில் சொன்னார் கனகாம்பாள். ஷாலினிக்கு இன்னைக்கு காலையிலிருந்து காய்ச்சல், அவளால் படுக்கையிலிருந்து கூட எழ முடியல. இவனும் எப்போ பாரு பத்திரிக்கை பத்திரிக்கைன்னு சுற்றிக்கிட்டு இருக்கான். நேற்று கூட நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா ஷாலினியை காணோன்னு. சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. நல்ல வேளை ராஜசேகரனுக்கு ஃபோன் பண்ணேன், அப்போ தான் நீயும் அவளும் ஷாப்பிங் போயிருக்கீங்கன்னு சொன்னான். ஒரு வயசான பாட்டி வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறான்னு கொஞ்சமாச்சும் கவலை இருக்கா இவனுக்கு என்று கோபமாக கேட்டவர், என்னவோ போ, இவ்வளோ நாள் எப்படியோ போயிடுச்சு, இன்னும் ஒரு மாசத்துல ஞானகுரு வந்துருவான், அந்த தைரியத்தில் தான் நான் காலத்தை நகர்த்திக்கிட்டு இருக்கேன் என்று கவலையாக முடித்தார். என்ன நேற்று ஷாப்பிங்கா பாட்டி என்று புரியாமல் இழுத்த காவ்யாவை, காவ்யா ஷாலினிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்கல்ல, போய் என்னன்னு பார்க்கலாம்ல என்று அவசரமாக குறுக்கிட்டான் திலீபன். அவனின் அவசரத்தில் ஆச்சரியமாக திரும்பி பார்த்தாள் காவ்யா. என்ன ஆச்சு அண்ணனுக்கு, இன்னைக்கு ஓவரா ஷாலினி மேலே பாசம் பொங்குது என்று குழம்பிக் கொண்டாள். ஷாலினி எப்படி இருக்கிறான்னு சொல்லாம இவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்களே என்று கடுப்புடன் திலீபன் நினைத்தது என்னவோ உண்மைதான். ஆனால் இப்பொழுது அவன் குறுக்கிட்டதின் காரணம் எங்கே நேற்று நடந்தது காவ்யாவால் வெளிவந்து விடுமோ என்பதால்தான். என்னவோ தெரியவில்லை. எப்பொழுதும் அவர்களை வெறுப்பவன்தான். ஆனால் இன்று தன்னை தவறாக அவர்கள் நினைப்பதை அவன் விரும்பவில்லை. யார் எப்படி என்றாலும் நான் இப்படித்தான் என்று சுற்றித் திரிந்த தனக்கு இப்படி தோன்றுவதை எண்ணி அவனுக்கே ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஆமா ஷாலினி எங்க பாட்டி, அவளுக்கு இப்போ எப்படி இருக்குது என்று காவ்யா கனகாம்பாளிடம் கேட்க, அவளுக்கு நைட் ரொம்ப காய்ச்சலாக இருந்திருக்கு காவ்யா. ஆனால் அவள் என்னை எழுப்ப கூட இல்லை. காலையில் தான் ரொம்ப நேரமாக தூங்குறாளேன்னு போய் அவளை தொட்டு எழுப்பனா அவ்வளோ காய்ச்சல். பக்கத்தில் இருந்த ஒரு டாக்டரை வீட்டுக்கே வர வச்சு பார்த்தேன். எதிர்த்த வீட்டு பொண்ணு தான் ஹெல்ப் பண்ணுச்சு. இப்போ நல்லா குறைஞ்சி இருக்குது என்றபடி அங்கிருந்து 10 மீட்டர் இடைவெளியில் இருந்த ஷாலினியின் அறையை நோக்கி காவ்யாவை அழைத்து சென்றார் கனகாம்பாள். அவர்கள் சென்றதும் திலீபனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. மனம் ஷாலினியையே தேடிக்கொண்டு இருந்தது. என்ன செய்வது என புரியாமல் தவித்து கொண்டு அமர்ந்து இருந்தவனின் மனம் புரிந்தது போல, என்ன சாப்பிட்றீங்க என்று கேட்டான் பரத். இல்லை நத்திங் என்று திலீபன் சொல்ல, என்ன நீங்கள் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, காஃபி குடிப்பீங்க தானே என்றபடி எழுந்து சென்று விட்டான் பரத். அவன் சென்றதும் அமைதியாக இருந்த திலீபன் ஷாலினியின் அறையின் பக்கமாக மெல்ல நடந்து கதவுக்கு சற்று தள்ளி நின்றபடி எட்டி பார்க்க கலைந்த ஓவியம் போல் உறங்கிக் கொண்டிருந்தாள் ஷாலினி. அவளை பார்க்கவே மனம் வலித்தது திலீபனுக்கு. ஷாலினி ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, இனிமே நான் எப்பவும் உன்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கவே மாட்டேன் என்று மறுபடியும் அவளிடம் மனதளவில் மன்னிப்பு வேண்டினான் திலீபன். ஏனோ தெரியவில்லை, அவளை பார்க்கும் போதெல்லாம் வெறுப்புடன் பார்த்து கொண்டிருந்தவன்தான் இப்போது கனிவுடன் அவளை பார்க்க தூங்கும் பொழுது கூட ஒரு அழகான தேவதை துயில் கொண்டிருப்பது போல அவனுக்கு தோன்றியது. என்ன இது என்று தனது பின்மண்டையில் தட்டி கொண்டவன் பரத் வந்துவிடுவானோ என நினைத்து கொண்டு மனமே இல்லாமல் வந்து தனது இருப்பிடத்தில் அமர்ந்தான். அவன் வந்து அமரவும் பரத் காஃபி எடுத்து வரவும் நேரம் சரியாக இருந்தது. பரத் கொடுத்த காஃபியை எடுத்து மெல்ல அருந்த ஆரம்பித்தவன், நீங்கள் நேற்று கலெக்ட் பண்ண நியூஸ் அண்ட் அதோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கீங்க என்று கூறினான் திலீபன். அவன் இயல்பாக பேசுவதை பார்த்து ஒரு நொடி பரத்திற்கு ஆச்சரியம்தான். ஏனெனில் எத்தனை முறை அவனை நேரில் சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது அவனுக்கு. அவன் நியூஸ் சேனலில் வேலை செய்வதால் பெரிய பிசினஸ் மேனாக வலம் வரும் திலீபனை வீடியோ அல்லது ஃபோட்டோ எடுக்க நிருபருடன் சேர்ந்து செல்ல வேண்டிய நிர்பந்தம் பலமுறை ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் யாரோ எவரோ போல பார்த்தா கூட திரும்பிக் கொள்வான் திலீபன். சரி, அவனுக்கு தன்னை பிடிக்கவில்லை போல என்று பரத்தும் எதற்காக சென்றானோ அந்த வேலைகளை மட்டும் முடித்து கொண்டு கிளம்பி விடுவான். ஆனால் இன்று இவனாகவே பேசியது பரத்திற்கு சற்று ஆச்சரியமாகவே இருந்தது. இருந்தாலும் தனது ஆச்சரியத்தை மறைத்து கொண்டு, தேங்க்ஸுங்க, இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து நியூஸ் கலெக்ட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் பாட்டிக்கு நான் இப்படி சுற்றுறது பிடிக்காது. அப்போ எல்லாம் ஷாலினி தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட். அவள் மட்டும் சப்போர்ட் பண்ணலன்னா கண்டிப்பாக எங்கள் பாட்டி விட்டுருக்க மாட்டாங்க என்று சிரித்தபடியே கூறினான் பரத். ஷாலினியை பற்றி பரத் சொல்ல சொல்ல இதுவரை மனதில் இருந்த இறுக்கமெல்லாம் மறைந்த உணர்வு திலீபனுக்கு. ஆனால் என்ன எதிர்வினை ஆற்றுவது என்று தெரியாமல் ம் என்று மட்டும் சொல்லி வைத்தான். அதற்கு மேல் என்ன பேசுவது என்று தெரியாமல் திலீபனும் சரி பரத்தும் சரி அமைதியாகிவிட்டனர். சரியாக திலீபன் காஃபி குடித்து முடிக்கும் நேரம் காவியா வெளியே வந்தாள். அண்ணா, ஷாலினி ரெஸ்ட் எடுக்கிறா, அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நாம கிளம்பலாமா என்று கேட்க சரி என்றபடி எழுந்தவன் வரேன் பாட்டி என்று கனகாம்பலிடம் சொல்லிவிட்டு பரத்தின் பக்கம் திரும்பி கிளம்புகிறேன் என்பது போல தலையை ஆட்ட, ஓகே மிஸ்டர் திலீபன் என்று சொன்னவனை பார்த்து, வெறும் திலீபன் மட்டும் போதும் என்று சொல்ல பரத்திற்கும் சரி காவ்யாவிற்கும் சரி இது பெரிய அதிர்ச்சிதான். ஏனெனில் திலீபனை தனது தொழில் வட்டத்திலேயே யாரும் பெயர் சொல்லி அழைக்க முடியாது. யாராயிருந்தாலும் ஒரு எல்லைக்குள் நிறுத்திக் கொள்வான் திலீபன். பரத் பத்திரிகை ஆபீஸில் இருப்பதால் அது அவனுக்கு நன்றாகவே தெரியும். எத்தனையோ முறை சில பத்திரிகை நண்பர்கள் பேச கேட்டிருக்கிறான். ஒன்னும் இல்லடா பரத், அந்த திலீபன் பக்கத்துல இருந்த பிசினஸ்மேன் ஒருத்தர் திலீபன் அப்படின்னு பேர் சொல்லி தான் கூப்பிட்டாரு. எவ்வளவு கோபமா திரும்பி don't call me Thileepan அப்படின்னு சொன்னான் தெரியுமா? அவனுக்கு அவங்கூட பிஸ்னஸ் பண்றவங்களே சார் இல்லைன்னா மிஸ்டர் திலீபன் அப்படின்னு தான் கூப்பிடணுமா? எவ்வளவு திமிர் பாத்தியா என்று பேசுவதை கேட்டிருக்கிறான். அந்த எண்ணத்திலேயே அவ்வாறு அழைத்தும் இருந்தான். ஆனால் திலீபன் இப்படி பேசியது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது பரத்திற்கு. காவ்யாவிற்கு சொல்லவே தேவையில்லை. சின்ன வயதிலிருந்து திலீபனை பார்க்கிறாள் அல்லவா? இப்படி அவன் சொன்னது ஆச்சரியத்தின் உச்சமாக இருந்தது. ஏன் இன்று அவன் நடந்து கொள்ளும் முறை அனைத்தும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் யாருக்கும் தெரியவில்லை அவனின் இந்த மாற்றத்திற்கு ஷாலினிதான் காரணம் என்று.